இதற்கு மேலதிகமாக சந்தேக நபருக்கு 206 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் குற்றவாளியிடம் உள்ள யானையை அரசுடைமையாக்கவும் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதிகளான மஞ்சுள திலகரத்ன, லங்கா ஜெயரத்ன மற்றும் RSS Sapuwita ஆகிய மூவரடங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. வனவிலங்கு திணைக்களத்தில் காணப்படும் யானைகளை பதிவு செய்யும் புத்தகத்தில் மோசடியான முறையில் மாற்றி அனுமதி பத்திரம் அற்ற 5 யானைகளை தம்வசம் வைத்திருந்ததாக குற்றம் சாட்டி அலி ரொஷான் உள்ளிட்ட 4 பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமா அதிபரினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. முதலாவது பிரதிவாதியான அலி ரொஷான் எனப்படும் நிராஜ் ரொஷான் தொடர்பில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளில் 2 குற்றச்சாட்டுகள் மாத்திரம் நியாயமான சந்தேகத்திற்கு அப்பால் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக தீர்மானித்த மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் ஏனைய பிரதிவாதிகள் மூவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட குற்றச்சாட்டுகளில் அவர்களை விடுவிப்பதற்கு தீர்ப்பளித்தது. 2009 தொடக்கம் 2015 காலப்பகுதியில் மகரகம, இரவல்ல, நாவல, பத்திரமுல்ல, ஒருவல ஆகிய பிரதேசங்களில் திருடப்பட்ட யானைகள் என அறிந்து அந்த யானைகளை மோசடியாக விற்பனை செய்ய சதித்திட்டம் தீட்டியமை, யானைகளை சட்டத்திற்கு முரணாக தம்வசம் வைத்திருந்தமை உள்ளிட்ட 33 குற்றச்சாட்டுகளின் கீழ் பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவை சட்டம், பொது சொத்துக்கள் சட்டம் ஆகியவற்றின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது.